அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா அடுத்த giveaway வீடியோ போடுங்க, அடுத்த giveaway வீடியோ போடுங்கன்னு கேட்டுட்டே இருந்தீங்களே, கேட்டதுனாலயே இந்த வீடியோ போட்டாச்சு. ஆமாங்க, இந்த அக்டோபர் மாசத்தோட giveaway வீடியோ இதுதான் உறவுகளே. போன மாச வீடியோல இருபது உறவுகளுக்கு இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் எல்லாம் தூக்கி கொடுத்தோம். ஆனா இந்த அக்டோபர் மாசம் இந்த வீடியோல நம்ம வந்து கிட்டத்தட்ட முப்பது உறவுகளுக்கு இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் எல்லாம் தூக்கி கொடுக்க போற உறவுகளே, தூக்கி கொடுக்க போறோம். ஆமாங்க, இதுக்கு நீங்க என்ன பண்ணணுமா? ஒன்னும் பண்ண வேண்டாம் உறவுகளே. நம்மளுடைய Rayya Trends பேஜை ஃபாலோ பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவை உங்க ஸ்டோரியில ஸ்டோரியா வச்சிருக்கணும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பியிருக்கணும். இந்த வீடியோக்கு கீழே ஆர் ஏ ஒய் ஒய் ஏ ரையான்னு கமெண்ட் பண்ணியிருக்கணும். அவ்வளவுதான். இது மட்டும் பண்ணா போதும், உங்களுக்கு இந்த ஒன் கிராம் கோல்டு செயின் தேடி வரும் உறவுகளே, தேடி வரும். மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்புங்க. யாரெல்லாம் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாம இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்மளோட லிங்க் அனுப்பி நம்ம பேஜை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. இந்த ஒன் கிராம் கோல்டு ஐயாயிரம் பத்தாயிரம் மதிப்புல ஒன் கிராம் கோல்டு செயின் எல்லாம் உங்களுக்கு தூக்கி கொடுக்க போற உறவுகளே, தூக்கி கொடுக்க போற அந்த முப்பது வெற்றியாளர்களை நவம்பர் முப்பதாம் தேதி நவம்பர் முப்பதாம் தேதி அறிவிக்கிற உறவுகளே, மிஸ் பண்ணாதீங்க. அது வரைக்கும் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு கீழே ஆர்ஏ ஒய் ஒய் ஏ ரையான்னு கமெண்ட் பண்ணுங்க. நவம்பர் முப்பது வரைக்கும் நம்ம போற ஒவ்வொரு வீடியோக்கும் யா எந்த உறவு நமக்கு பிடிக்கிற மாதிரி கமெண்ட்ஸ் பண்றீங்களோ அந்த உறவை அழகு போல தேர்ந்தெடுத்து இந்த ஒன் கிராம் கோல்டு செயினை எல்லாம் தூக்கி கொடுக்க போற உறவுகளே, தூக்கி கொடுக்க போறோம். மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம Rayya Trends பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க நவம்பர் முப்பது வரைக்கும். அந்த நவம்பர் முப்பதுல முப்பது உறவுகள்ல நீங்களும் ஒரு வெற்றியாளராக இருக்கலாம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.